அப்போ கர்த்தர் எதிர்பார்க்கறது என்ன? ஒவ்வொரு பெற்றோர்கிட்டையும் தன் பிள்ளைங்களுக்கு கர்த்தருடைய வழியில் நடங்க, உலகத்தின் வழியில் சாயாதீங்க. புதிய ஏற்பாட்டில் ஃபுல்லாக இதுதான் போட்டு. So God, Son of God came. His name was called Ashim and also I am அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே வந்து நிற்கிறாரு. அப்புறம் கூட பேசுகிறாரு, என் வழியை, கர்த்தருடைய வழியை. ஆ
பின்பு கர்த்தர் சோதோம் குமாரன் குமாரரின் கூக்குரல் பெரிதாயிருப்பதினாலும் அவைகளின் பாவம் மிகவும் கொடிதாயிருப்பதினாலும் நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்த வந்து எட்டின அதன் கூக்குரலின்படியே அவர்கள் செய்கிறார்களோ இல்லையோ என்று
ம் ம் செய்திருக்கிறார்களா இல்லையா? அப்போ வந்து இவன் பாவம் பண்ணிட்டான், இது இந்த லேண்ட் ரொம்ப கெட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் அது உண்மையாகவே கெட்டு போச்சான்னு personally he supervising, personally he saying that before destruction. Ah
செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார்.
ஆ
அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோம் சோதோமை நோக்கி போனார்.
இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருச்சு. இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தோன்னா புரி அந்த ரெண்டு பேரும் போயிட்டாங்க. ஆ
ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான்.
இப்போ ரெண்டு பேரும் தனியாக நிற்கிறாங்க. ஆபிரகாமும் தேவனாய கர்த்தரும் நிற்கிறாங்க. இந்த இடத்துல தான் இது இது வந்து இயேசு வந்தார்ன்றது ப்ரூஃப். ஓகே, நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்து ஆ
துன்மார்க்கனோடு நீதிமானையும் அழைப்பீரோ?
ஆ
பட்டணத்துக்குள்ளே ஒருவேளை ஐம்பது நீதிமான்கள் இரு.
இன்னைக்கு today God wants people like this. ஒரு வேளைக்கு ஐம்பது நீதிமான் இருந்தா கை வைக்க மாட்டேன் அவர் சொல்றாரு. இது காட் ஸ்டாண்டர்டை பார்க்குறோம் நம்ம. பத்து நீ அதாவது அப்படியே இறங்கிட்டே வராங்க. அந்த ஸ்தலம் முழுவதும் என்னை வச்சுப்பேன் அப்படின்னு இருபது இருபத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லுவார். ஆ
அதற்கு கர்த்தர், நான் சோதோமில் ஐம்பது நீதிமான்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுதையும் ரட்சிப்பேன் என்றார்.
ஆ பார்த்தீங்களா, அவர் போய் செக் பண்ணுறாரு. அதுக்கு முந்தின வசனம் பாருங்க, இருபத்தி அஞ்சு.
துன்மார்க்கனோடோ நீதிமானையும் சங்கரிப்பது உமக்கு தூரமாயிருப்பதாக.
ஆ பார்த்தீங்களா, பேசுகிறான், துணிஞ்சு பேசுகிறான். ஆ அப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே நடக்கிற கான்வர்சேஷன் மாதிரி நடக்குது. ஆ
நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நிற்ப நடப்பிப்பது உமக்கு தூரமாயிருப்பதாக.
ம்
சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்கிற செய்யாதிருப்பீரோ என்றான்.
ஆ அவனுக்கு தெரியும் யார் வந்திருக்கிறது யாருன்னா சர்வலோகத்துக்கும் நியாயாதிபதி, பின்னால் வரப்போகிற நியாயாதிபதி யாருன்னு தெரியும்.
பேரை தான் நம்ம மாற்றுறோம், இங்கே இயேசுன்னு மாற்றுறோம். ஏன்னா இயேசுன்ற பேருக்கு அர்த்தம் ஜன் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இதுதான் God was interfering every time with the human race. ரெகுலராக வந்து பேசிக்கிட்டு தான் போகிறாரு. நான் இன்றைக்கி நம்மகிட்டையும் அவர் பேசுறதுக்கு ரெடியாக தான் இருக்கார். If you are prepared. இன்னைக்கு அவர் வந்தால் நீங்கள் பேசுவீங்களா? அதில் தான் சொல்கிறேன், பேசுவீங்களா இல்லாட்டி அவரை துரத்தி விட்ருவீங்களா? நம்மளோட இதை கேரக்டர்னால துரத்தி விட்டுருவோமா? இல்லாட்டி அவர் சாமி நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, உட்காருங்க, ஆண்டவரே கொஞ்சம் உட்காருங்க, நான் போய் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இருக்குது, அதை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவோமா? நல்ல தேவன் பிள்ளைகள் என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் பின்னால் போயிடுவாங்க. சில பேரை கேட்கவும் செய்வாங்க, நீ எல்லாத்தையும் போயிட்டா வேலை வீட்டை யாரை கவனிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் செய்வாங்க. அது மாதிரி அது மனுஷனுடைய தன்மை. ஆனால் எப்படி நடக்கணுன்றத அவர்கிட்ட தான் ஐடியா வாங்கணும். The days running. ஒரு நாள் ஒரு நாள் இப்படி நடக்கணும்னு சொன்னால் அந்த நாளுக்கு எப்படி அந்த செய்யணுன்றது அவருக்கு தான் தெரியும். ஏன்னா you don't know the future, I don't know the future. He only knows the future and also he knows the problem we are going to face. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம என்னென்ன நம்மளை எதிர்நோக்கி என்னென்ன காரியங்கள் பிசாசினால் அனுப்பப்பட போகிறது, இல்லாட்டி வரப்போகிறது, மற்ற பிசாசினால் நான் நேச்சுரலாக வரப்போகுது, இது எப்படி சமாளிக்கணும்னு அவருக்கு தான் தெரியும். அதனாலயாக நம்ம வெயிட் பண்ணி ஆண்டவர்கிட்ட பேச வேணும். ஓகே, இங்கே கேட்குறாரு. அப்பொழுது இருபத்தி ஏழாவது வசனம், ஆபிரகாம் பிரதியுத்தரமாக, இந்த தூளும் சாம்பலுமாக இருக்கிற அடியேன். இதுதான் நம்ம கிறிஸ்தவங்க பிடிச்சிக்குவாங்க அடிக்கடி, தூளும் சாம்பலும். இதை சொல்லி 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 காட்டுவானுங்க, தூளும் சாம்பலும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி சொன்னால் கொஞ்சம் பக்தி அதிகமாக இருக்கும்னு நினச்சிக்குவாங்க. இல்லை, இதுலெல்லாம் பக்தியெல்லாம் அதிகமாகிறதுல பொய் பொய் சொல்கிறதுல இந்த பக்தி அதிகமாகிறது. அந்த காலத்தில் அவர் ஆக்சுவலி அவன் ச அவன் தூள்லேருந்து தான் வந்தான், அதனால் அவனுக்கு தெரியுது தூள்லேருந்து வந்தேன்னு சொல்கிறான். ஏன்னா அவரை பார்க்கும்போது அந்த மேக்னிஃபிசன்ட் ப்ரெசன்ஸ்க்கு முன்னால் நம்ம என்ன யோஸ் பேச பேசுறது வரும். ஆனால் அவர் என்ன சொன்னார், என்னுடைய ரத்தத்தினாலே உன்னை மீட்டி கொண்டேன், now you are clean அப்படின்றாரு. சரி, இப்போ பாருங்க, ஸோ ஐம்பது கணக்கு போட்டுக்கிட்டே வராங்க. போயிட்டு வந்து கடைசியில் முப்பத்தி ரெண்டாவது வருஷம் வசனம்.
அப்பொழுது அவன், ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக, நான் இன்னும் இந்த ஒரு ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன்.
ஆ ம்
பத்து நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ?
இன்னைக்கு God wants such hearted people. ஒரு பத்து நீதிமான்.
இருப்பாங்களா? அப்போ இன்டர்செக் இன்டர் இன்டர்செசரி ப்ரேயருக்கு அவன் ரெடியாக இருந்தான். ஆண்டவரோட பேசுகிறான். இன்றைக்கி இன்டர்செ இன்டர்செசரி ப்ரேயர்ஸே காணோம். வர வர எல்லாமே ரெவல்ரி தான் போகுது. இன்டர்செசரி ஒருத்தன் ஆண்டவரே எங்களுக்கு இறங்கும், இந்த மாதிரி நிறையா பேர் அவங்க அறியாமல் மாட்டிக்கிட்டு சாவுறாங்க, நிறைய பேர் ஆக்சிடென்ட்ஸில் சாவுறாங்க, ஆக்சிடென்ட்டே நடக்கக்கூடாது, இப்படி ஆக்சிடெண்ட்டை காசு பண்ணுற பிசாசை கட்டி போடுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ண மாட்டோமா? ஆக்சிடென்ட்ஸு. அப்புறம் இன்னும் இவன் குறை பிரசவம் பிள்ளைகள் கூட எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணலாம். சரி, நம்ம ஜ அதுக்கு தான் வைக்கப்பட்டிருக்கோம். இதை ஜெபம் பண்ணுன்னு சொன்னால் என்னை ஆசீர்வதி ஆசீர்வதி இது ஒன்று தான் ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் ஜெபம் பண்ணுறது எதுக்காக? எல்லாத்துக்கும். பாவர்ட்டி இருக்குது, ஒவ்வொரு தேசத்துலேயும் பாவர்ட்டி இருக்குது, அவங்களெல்லாம் லிஃப்ட் பண்ணுங்க. நம்ம ஜெபிக்காத கிறிஸ்தவங்க ஜெபிக்காதனால தான் இன்றைக்கி அந்த நிலைமை மாறாமல் இருக்குது. அங்கே ஆபிரகாம் அதை தான் செய்தார். ஆ பாருங்க,
பத்து நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றார்.
ம்
அதற்கு அவர், பத்து நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார்.
அதாவது அவருடைய ஸ்டாண்டர்ட் என்ன இப்போ புரிஞ்சுக்கோங்க. கர்த்தருடைய ஸ்டாண்டர்ட் பத்து நீதிமான் அங்கே இருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டார். அந்த சோதோம் கொமோரா பட்டத்துல அதுக்கும் குறைவாக போனனால்தான் யார் யார் அவர் கண்ணுக்கு ரைச்சஸ்ன்னு பட்டதோ அவங்களால வெளியேற்றிட்டார். லோத்து, உன் பொண்டாட்டி, ரெண்டு பொண்ணுங்க வெளியே. அஞ்சு நீதிமான் கூட இல்லைங்க. ஸோ நாலு பேரையும் வெளியே கிளப்பிட்டார். இவன் அதுக்காக தான் போராடுறான் இவ்வளோ தூரம், அந்த நாலு பேர். இன்றைக்கும் நம்மளும் கிறிஸ்தவன் தப்பு பண்ணாதபடி பாது ஜெபம் பண்ணுங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, சரியா? அப்புறம் எல்லா மக்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரை பற்றி அறியாதவங்க இட்ஸ் தேர், அவங்க இஷ்டம், ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் அவங்க இஷ்டம். நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அப்போ நீங்கள் அனுப்புகிற ஆள் அங்கே போய் அங்கே சரியாக வேலை செய்ய முடியும், இல்லாட்டி செய்ய முடியாது. நீங்கள் போய் நீங்கள் எவ்வளோ ஜபிக்கிறீங்களோ அந்த ஜபத்தில் தான் அந்த ஆத்மா தொடப்படும். அதனால் ஊழியக்காரனுக்கு வரும்னா அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக வெரி காரணம் பேக் அண்ட் டீம் எப்படி வேலை செய்யுதுன்றது. பேக் அண்ட் டீம் நல்லா ஜபிச்சாங்கன்னா அந்த ஊழியம் நல்லா இருக்கும் போது. பேக் அண்ட் டீம் மோசமாக இருந்துச்சுன்னா ஒன்றுமே நடக்காது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுதான் கர்த்தர் ஆபிரகாமோட பேசின பின்பு போய்விட்டார். ஏன்னா அவருக்கு வேலை இருக்குது, நிறைய வேலை இருக்குது. ஸோ அங்கே பார்க்கணும் எத்தனை நீதிமான் இருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த இதுலேருந்து கர்த்தர் மனுஷனை விசிட் பண்ணுறாரா? பண்ணுறாரு. இன்றைக்கும் பண்ணுறாரு, இன்றைக்கும் பண்ணுறாரு. அவர் வந்து இயேசு நிறைய பேருக்கு காணப்படுறாரு. அதான் நான் டெஸ்டிமனிஸ்லாம் பார்க்குறேன். அவங்க அவங்களுக்கு எப்படி ஒவ்வொரு இந்த இப்போ தான் இந்த எங்கள் வீட்டுக்கு வந்தார், அவங்க வீட்டுக்கு இல்லை. He is omnipotent and omnipresent, he will come.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே டிசம்பர் இருபத்தஞ்சு நீங்கள் பேர் வச்சுக்கிட்டீங்க. அந்த ஃபெஸ்டிவல்களில் அவர் பிறக்கவே இல்லை. அதுவும் ச சொல்கிற ஹிஸ்டாரியன்ஸ் சொல்கிறாங்க. Some people say he was born in the Passover டைம்ன்றாங்க. சில பேர் கூடார பண்டிகை சமயத்தில்ன்றாங்க. இது ஜூவிஷ் ரபாய்ஸோட. பட் டிசம்பர் இருபத்தஞ்சு இந்த நாள் எங்கே அது வந்துச்சு? எரேமியா உண்டா பண்ண நாள். அது இப்போ இப்போ எடுக்கலாமா இன்னொரு நாட்டில் எடுக்கலாமான்னு தெரில எனக்கு. இந்த சாலமன் பீரியடுக்கு அப்புறம் சாலமன் ரொம்ப கொடுமையான இது பண்ணால், ரெண்டு கர்த்தரை விட்டு விலகி சென்ற பிறகு கர்த்தர் என்ன சொல்கிறாரு, வேற ஒரு ராஜாவை கொண்டாருவேன்னாரு. அதில் வந்தவன் தான் ஜெரபெயாம். அவங்ககிட்ட சொல்கிறாரு, நீ என் வழியில் நடந்தா, அவர் எல்லார்ட்டையும் இப்படி தான் பேசுகிறாரு, என் வழியில் நடந்தால் உனக்கு நல்லா செய்வேன். அவன் வந்த உடனே இவன் சாத்தானுடைய வழியில் போட்டான். அவன் என்ன பண்ணான், பயப்படுறான். சரி, மனசில் பயம் வருது. ஏன்னா அவனுக்கு கர்த்தர் மேலே நம்பிக்கை இல்லாதனால மக்கள்லாம் சேர்ந்து இவனை தூக்கிடுவாங்கன்னு பயம் வருது. அந்த பயம் வர்றதுனால ரெண்டு கண் கண்ணுக்குட்டியை செய்து வச்சுட்டான். தானில் பெட்டில் ஒரு க கண்ணு செண்டு கண்ணுக்குட்டியை செய்து வச்சுட்டு இதுதான் அப்படின்னா. ஏன்னா மக்கள் அந்த காலத்தில் எல்லாமே எருசலேமை நோக்கி போனாங்க. இதுக்கு பயந்துட்டு தான் பண்ணான். ஒன்று ராஜாக்கள் பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம்,
தானே நியமித்து கொண்டு எட்டாம் மாதம் பதினோ பதினோராம் தேதி பதினைந்தாம் தேதியிலே பெ- பெத்திலே
பதினைந்தாம் தேதி ம் பெத்தேலில்
பெத்தேலில் தான் உண்டாக்கி உண்டாக்கின பலிபீடத்தின் மேல் பலியிட்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு பண்டிகை ஏற்படுத்தி பலிபீடத்தின் மேல் பலி.
ம் இந்த பண்டிகை அவன் மனசில் எப்படி வந்துச்சு? எட்டாவது மாதம் ஜூவிஷ் கேலண்டரில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆபி மாதம் தான் முதல் மாதம். அன்றைக்கி தான் பாசவர் வரும். அது எப்போ வரும்னா மார்ச் ஏப்ரலில் வரும். ஏப்ரல்லேருந்து எட்டு மாதம் கணக்கு போடுங்க. April, May, June, July, August, September, October, November, December. கணக்கு போட்டு பாருங்கள். முதல் வருஷத்தில் கரெக்டாக டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்துன்னு உட்காரும்.
அந்த சமயத்தில் இயேசு பிறக்கல, இதுதான் உண்மை. தெரிஞ்சா? இப்போ பைபிள் இங்கே இங்கே இருந்த ஆளுங்களே கேட்டாங்க, பைபிள்லேருந்து ப்ரூவ் பண்ண முடியுமான்னு. இதை ப்ரூவ் பண்ணிட்டேன். அந்த காலத்தில் தம்மூஸ்னு ஒருத்தன் இருந்தான், நிம்ரோதோட பையன். அவன் பிறந்த நாள் அது. Historians will prove it. இதுதான் அவன் மனசில் ஒளிஞ்சிச்சு. டே இது பண்ணலாம், இவனுக்கு இது மாதிரி மக்களுக்கு வேண்டியது ஏதாவது ஒரு பண்டிகை கொண்டாடணும். நம்ம கூட ஒரு பண்டிகை ஏற்படுத்தி கொண்டாடலாம். ஆ அதெல்லாம் பண்ணிடாதீங்க. தெரியுதா? அவர் நிறைய பண்டிகை, ஏழு பண்டிகைகள் வச்சுருக்காரு. இந்த மாதிரி நம்ம நிறைய தவறுகள் பண்ணுறோம். இதெல்லாம் வேதத்தை சொல்லப்படாததை தான் செய்துட்ருக்குறோம். இப்போ நம்ம ஃபாலோ பண்ணது என்னது? டிசம்பர் இருபத்தஞ்சு. யார் உங்களுக்கு அதுக்கு காரணகத்தா? பிசாசு. ஜெரபயாம், அவனை ஃபாலோ பண்ண ஜெரபயாம், பிசாசு ஐடியா, தம்மூஸ் பர்த்டே. இது போய் கரெக்டாக ஃபிட் ஆகும் அந்த இடத்துல. அதே மாதிரி தான் நம்மளுடைய ஃபெஸ்டிவல், அதர் ஃபெஸ்டிவல்ஸும் மாட்டோம். நான் சொன்னால் என்ன குறை சொல்வீங்க. இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி வேர்ல்டில் நீங்கள் போய் இதில் பார்த்தீங்க, கூகுள் பண்ணி பார்த்தீங்க, கூகுள் பண்ணி பாருங்கள். இன்னொரு ரிசர்ச், நிறைய ரிசர்ச்சர்ஸ் எல்லாம் படுங்க, எல்லாத்துலேயும் வரும். ஏனென்றால் மக்கள் ஒன்று கேட்குறாங்க, இயேசு வந்ததே பூமிக்கு வர்றதே இல்லை, வரவே வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்கிறாங்க. அதனால கிளப்பி விட்டு இந்த இந்த இதை செட் பண்ணி விட்டாங்க. அவங்க மனசுலையும் தோணுச்சு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வச்சிடலான்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் பேசாமல் தான் இருக்கிறோம். ஏன்னா ஏதோ ஒரு அட்லீஸ்ட் இயேசுநாதர் கும்பிட்றாங்களே. இது ஒரு ப்ரூஃப் இல்லை, நிறைய ப்ரூஃப் இது மாதிரி எடுத்துக்காம பைபிள்லேருந்து யோசனை பண்ணி பாருங்க. கர்த்தருடைய வழிகளில் நம்ம நடக்கிறோமா? அவர் சொன்னாரா என் பர்த்டே டிசம்பர் இருபத்தஞ்சு கொண்டாடுங்கள் மக்களே அப்படின்னு சொன்னாரா? இல்லை. அவர் சொல்லாத ஒன்று செய்கிறோம், ஆனால் அவர் சொன்ன காரியங்கள் எதுவுமே செய்கிறதில்லை. இதுதான் நம்மளுடைய மனுஷத்தன்மை. Anyway, time up. May God bless you, prosper you. Let us obey the Lord. கர்த்தருடைய க வழியை கர்த்தர் ஜீவித்து, அவர் என்ன சொல்கிறாரு உபாகமத்தில் போட்டு எட்டாம் அதிகாரத்தில், உபாகமம் எட்டாம் அதிகாரத்தில் என்ன போட்டிருக்கு? நீ பிழைத்து பெருகு, கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் பிரவேசி. அதுக்குள்ள பாருங்க எவ்வளோ ஹிண்ட்ரன்ஸ் வருதுன்னு. நடுவில் ஒரு நடு ஃபெஸ்டிவலை கொண்டு வந்து வச்சுட்டான், இதை கொண்டு வந்து வச்சுட்டானுங்க, அதை கொண்டு வந்து வச்சுட்டானுங்க.
சரி, எனிவே இதுதான் விஷயம். கர்த்தர் விதிக்கிறத இது வந்து மாறாத, வசனத்துலேருந்து ஒன்றையும் கூட்டாத குறைக்காத அப்படி எல்லாம் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்மளுக்கு எதுவுமே தெரியல, ஏன்னா பைபிள் படிக்கிறது இல்லை, அதனால தெரியல. எல்லாம் தேவனுடைய பிள்ளைங்கள்லாம் பைபிள் படிங்க, நிறைய படிங்க, தேவனுடைய வழிகளை அறிந்து கொள்ளுங்க. அறிந்து கொண்டீங்கன்னா தென் நல்லது கெட்டது இருக்கும். எஸ், சில பேர் சொல்லுவாங்க கிருபையினால் தான் கிருபையில் நிலை நிற்கிறோம். எஸ், உண்மை, கிருபையில் தான் நிலை நிற்கிறோம். ஆனால் முதல்ல எது தப்புன்னு தெரியாமல் நம்ம கிருபை சொல்லக்கூடாது. அப்போ முதல்ல இது தவறு, தேவனுக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்கோ. இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் செய்தேன்னா நான் மரணத்துக்கு பாத்திரவன் ஆயிடுவேன். ஆனால் கர்த்தர் என்னை அதிலிருந்து விடுவித்தார் அப்படின்னு போட்டு எரேமியால போட்டிருக்கோம். அவர்களுக்கு புது இருதயத்தை கொடுத்து சதையான இருதயத்தை அங்கே வைப்பேன், கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு வைப்பேன்றாரு. அது புதிய உடன்படிக்கை. இது புரிஞ்சுக்கிட்டா தான் ஏறும். சும்மா ஏதோ ஒன்று பண்ணிட்டு no, it's not going to effective. May God bless you, prosper you and bless your descendants. அதான் நம்ம கட்டணும் எப்பவுமே. Always pray for your descendants. நிறைய பேர் வாலிபர்கள் இருக்கலாம், அவங்களுக்கு தெரியாது, அவங்க இதுதான் வாழ்க்கைன்னு நினச்சிருப்பாங்க. இல்லை, உங்கள் டிசெண்டன்ஸுக்கும் அங்கவும் ஜெபம் பண்ணுங்க. அப்போ தான் அந்த டிசெண்டன்ஸ் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. எல்லாருக்கும் டிசெண்டன்ஸ் கொடுத்துருப்பார் ஆண்டவர், அவங்களுக்கு அங்கும் ஜெபிங்க. வாலிபர்களுக்கு தெரியாது, அவங்க நினச்சிப்பாங்க இது இது வழியாக போயிட்டா போதுண்டா அப்படின்னு. இல்லை, அவங்களும் ஒரு நாள் திருமணம் ஆகும், வந்து ஒரு இதாகும், பிள்ளை வரும்போது அதுக்காக ஜெபம் பண்ணணும். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நான் ப்ராக்டிக்கலாக தான் சொல்லிக் கொடுக்குறேன், கொலோக்கியலில் தான் பேசுகிறேன், எல்லாருக்கும் புரிகிற வண்ணமாக. தகப்பனே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். வசனத்தை எடுத்து நாங்கள் பார்த்தோம். தேவனுடைய தேவனாய கர்த்தருடைய வழியில் நாங்கள் நடந்து வெற்றிகரமாக ஜீவித்தோம். கர்த்தாவே, உமக்கு பிரியமுண்டாக உமக்கு பாத்திரவான்களாக ஜீவிக்க கிருபை தாரும். கனி கொடுக்கிற வாழ்வை வாழ்வில வள வரவும் கர்த்தர் எங்களுக்கு எப்பொழுதுமே எங்களோட கூட இருந்து, ஆபிரகாம் மாதிரி நீர் எங்களோடு கூட ஆபிரகாமோடு இருந்தது நீர் இருந்தது போல எங்களோடையும் கூட இருந்து வழி நடத்தி எங்களை எல்லாற்றிலிருந்து மீட்டு கொண்டு உம்முடைய ரத்தத்தினால மீட்டு கொண்டீர். அதுக்காக ஸ்தோத்திரம். முடி முடிவு பரியந்தம் அது மாதிரி காத்துக்கொள்ளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, ஆமென்.